புரட்டாசி மாசம் வந்துருச்சு, கறியை பத்தி கடுகளவு கூட யோசிச்சிடாத அப்படின்னு சொல்லி எங்க அப்பா என்கிட்ட அடிக்கடி சொல்லுவாரு. அதான் யாருங்க இந்த காலத்துல கேட்கறேன். நான் வந்து பாத்தீங்கன்னா கறி சாப்பிடாம இருக்கவே மாட்டேன். சோ வந்து இன்னைக்கு சிக்கன் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு Ruthika ஆசைப்பட்டேன், நாங்களுமே ஆசைப்பட்டாங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு சிக்கன் எடுத்துட்டு வந்துட்டேன். சிக்கன் கிரேவி மாதிரி ரெடி பண்ண சொன்னேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் என்ன திட்டுவீங்க, நல்லா தெரியும். இந்த வீடியோ பார்த்துட்டு கறி மேல ஆசை வந்துருச்சுன்னா புரட்டாசிலாம் பார்க்காதீங்க, போய் சாப்பிட்டுருங்க. சிக்கன் கிரேவிக்கு தேவையான எல்லா இன்கிரீடியன்ஸும் போட்டுட்டு ரீதா வந்து பாத்தீங்கன்னா அழகா ரெடி பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. சிக்கனையும் நல்லா வாஷ் பண்ணி உள்ளே போட்டு விட்டுட்டாங்க. ஓகே, இந்த புரட்டாசி மாசத்துல யாரெல்லாம் கறியவே நினைச்சு கூட பார்க்க மாட்டீங்க அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னொன்னு, புரட்டாசியாவது என்னவாவது நல்லா சாப்பிட்டுருவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையுமே கமெண்ட்ல சொல்லிடுங்க. யாரெல்லாம் புரட்டாசியில கறி சாப்பிடுறீங்கன்னு சொல்லி பாத்துருவோம். மழை வர மாதிரி இருந்ததுங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா பெப்பர்லாம் போட்டு சூப்பரா ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஏன்டா வெறுப்பேத்துற அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா? ஓகே, கிரேவி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. Ruthika பாப்பா கொஞ்சம் கொஞ்சமா ஊட்டி விட்டேன், நானுமே சாப்பிட்டேங்க. Ruthika தன்னோட மணி பேங்க் எடுத்து வச்சுக்கிட்டு அதுல கொஞ்சம் கொஞ்சமா காசை போட்டுட்டே இருக்காங்க. அடிக்கடி இந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகே, இந்த வீடியோ மறக்காம ஒரு லைக் தட்டி விட்டுங்க. இதே போல சூப்பரான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை எப்பயுமே சப்ஸ்கிரைப்லேயே வச்சிருங்க. இதே போல சூப்பரான வீடியோஸ்ல டெய்லி சந்திக்கலாம். Okay, bye.